ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? எல்லோரும் நல்லா இருக்கீங்க நம்புகிறேன். இன்னைக்கு டே விலாக் எப்படி போகுதுன்னு பார்க்கலாம். இன்னைக்கு வந்து காய்கறிகள்லாம் கொஞ்சம் வாங்கிட்டு வந்தேன். அப்புறம் வீட்டுக்கு தேவையான மசாலா, அப்புறம் பருப்பெல்லாம் இல்லை, அதெல்லாம் கொஞ்சம் வாங்கிட்டு வந்தேன். கேந்திரி பண்டாருக்கு இந்த வாட்டி போகல, ஏன்னா இனி ஒரு பத்து நாள் தானே, அது எப்படியாவது ஓட்டிக்கலாம். அடுத்த மாதம் சம்பளம் வந்ததுக்கப்புறம் வேணால் கேந்திரி பண்டாரில் போய் வேணுங்கிற திங்ஸ் எல்லாம் வாங்கிட்டு வந்தோம். சரப்பு, டீ தூள் இதெல்லாம் இல்லை, போய் வாங்கிட்டு வரணும். அதுக்குள்ளே சரி கொஞ்சோண்டு இப்போதைக்கு மட்டும் தேவைக்கு கொஞ்சமாக வாங்கிக்கிட்டேன். இப்போதைக்கு ஒரு பத்து நாள் ரன் பண்ண போதும். அதுவும் இல்லாமல் நேற்றுக்கு வீடியோஸ் போடாத காரணம் வந்து எனக்கு நேற்றுக்கு ரொம்ப தலைவலி தாங்க முடியல. டேப்லெட் சாப்பிட்டு மத்தியானத்துக்கு அப்புறம் கொஞ்சம் சரியாயிரும் அப்படின்னு நினச்சேன்னா என்னால் ஒன்றுமே முடியல, தடுமாறிட்டேன் நேற்றுக்கு. சில சமயம் எனக்கு அப்படி தான் தலைவலி வந்துடும். அது சரியாயிடுச்சு. அப்புறம் நைட்டு டேப்லெட் சாப்பிட்டு பேசாமல் படுத்திட்டேன். பசங்களுக்கு வந்து ரெண்டு தக்காளி போட்டு வெங்காயம் போட்டு அப்படியே வணக்கி சட்னி மாதிரி பண்ணி தோசை வச்சு கொடுத்துட்டேன். அதோட சாப்பிட்டுக்கிட்டாங்க. அப்புறம் நைட்டு நான் எதுவுமே சாப்பிடல, பேசாமல் படுத்துக்கிட்டேன். அப்புறம் காலைல ஓரளவுக்கு கொஞ்சம் கிளியர் ஆச்சு. அதுக்கப்புறம் எழுந்திரிச்சு நம்ம வேலைகளை எப்போ போல் செய்ய ஆரம்பிச்சிட்டோம். அதனால நேற்றுக்கு வீடியோஸ் கொடுக்கல. அப்புறம் வயிற்று வந்து பாத்ரூமில் வலிக்கிட்டு விழுந்து காதில் செம்ம அடி. என்னை வீடியோவே செய்யற கூடல, ரொம்ப அழுதுகிட்டே இருந்தா. நாக்கு லேசாக கட் ஆயிடுச்சு. கட் ஆயிடுச்சுன்னா பல்லு பட்டு பிளட்டு வர ஆரம்பிச்சிச்சு. அவகிட்டே எனக்கு பெரிய நிமிஷம். அவளை எனி டைம் கேர்ஃபுல்லாக பார்த்துக்கிட்டே இருக்கணும். கம்முனே இருக்க மாட்டேங்கிறா. பா தண்ணி எடுத்து கீழே ஊற்றவும், அதை சீமார் வச்சு வச்சு கூட்டி விடவும், இதே வேலைத்தனம் ஏதோ வேலைத்தனம் பண்ணிக்கிட்டே இருக்கிறா. கம்முனே இருக்க மாட்டேங்கிறா. அதனால அவளுக்கு சின்னதாக அடிபட்டுருச்சு. அப்புறம் அந்த வீடியோஸ் தான் பண்ணிக்க, சிம்பிளாக தான் பண்ணிக்கிறேன். சரி வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். அவ்வளோதான் தூங்க வச்சுட்டு இருக்கிறேன். ஒரு நாலு மணி இருக்கும். நாலு மணிக்கு எல்லோரும் ஸ்கூலுக்கு கிளம்பி, மூணு மணிக்கெல்லாம் ஸ்கூலுக்கு கிளம்பிட்டாங்க. நான் அப்படியே தட்டி விட்டு மடியில் படுக்க வச்சு ஆட்டி விட்டுக்கிட்டே இருந்தேன். லைட்டெல்லாம் ஆஃப் பண்ணிட்டு தூங்கவே மாட்டேன்னு ராவடி பண்ணிகிட்டு இருந்தா. விழுந்துட்டு வந்துட்டு ஒரே அழுவாச்சி. அப்படியே சமாதானம் பண்ணி தூ படுக்க வச்சாக்கா அந்த தூக்கத்தில் கூட இப்படி தான் எங்கேயாவது கையை வச்சு நோண்டிக்கிட்டே இருக்கும். இப்போ ஜோப்பில் பாருங்க, அது ஹீட்டாக இருக்குதுன்னு தூக்கத்துலேயே வந்து கையை வச்சு நோண்டிட்டு கிடக்குறான். அப்படியே நான் வந்து கவர் பண்ண. நிஜமாலுமே சில சமயம் வந்து இவ இப்படி தான் என்னை ரொம்ப பாடாக படுத்துறது. இவனால தான் எனக்கு வந்து சரியாக வீடியோஸே எடுக்க முடியறதில்ல. ரொம்ப கேர்ஃபுல்லாக எடுத்து இவளை பார்த்துக்க வேண்டியதாக இருக்குது. கொஞ்ச நேரம் கூட இவளை வச்சுக்கிட்டு நான் தனியாக விட்டுட்டு நம்ம வேலைகள் பார்க்க முடியறதில்ல. பால்கனியில் போய் தொங்குறா. சில சமயம் பயமாகவே இருக்குது. அதனால் இவளையே தான் பார்த்துட்டு இருக்கிறேன். அப்புறம் பூ வந்து மேலே செடியிலேருந்து பறிச்சுட்டு வந்தேன். இன்றைக்கி ஏதோ பூ கொஞ்சம் ஜாஸ்தியாக இருந்துச்சு, தலையில் வைக்கிற மாதிரி இருந்துச்சு. அதனால் சரி அந்த பூ கட்டி தலையில் வச்சுக்கலாம் அப்படின்னு தோணுச்சு. இது வந்து குளிர்காலத்தில் தான் வந்து இந்த பூ வந்து வரும் போல், ம வெயில் காலத்தில் வருமா என்னன்னு தெரியல.
காட்டு மல்லி மாதிரி இருக்குது. பார்க்கலாம் வெயில் காலத்தில் வந்து பூ வைக்குதா இல்லையேன்னு சொல்லிட்டு. அதுதான் கொஞ்சம் உண்டுனாப்பிலே நிறையவே ஒரு கட்டூரி வழியே வந்துச்சு. எடுத்துகிட்டு வந்து இன்றைக்கி தான் முத முதலாக வந்து பூ நிறைய வச்சிருக்குது. இத்தனை நாளாக வந்து ஒரு நாலு பூ அஞ்சு பூ அப்படி தான் கொடுத்துட்டு இருந்துச்சு. இன்றைக்கி தான் வந்து மொத்தமாக ஒரு கொஞ்சம் ஓரளவுக்கு நம்ம தலையில் வைக்கிற அளவுக்கு வந்து பூ கொஞ்சம் ஓரளவுக்கு வந்துருந்தது. சரின்னு சொல்லிட்டு எல்லாம் கடத்தி எடுத்து கட்டிட்டு இருந்தேன். மல்லிப்பூவு, முல்லைப்பூவு, ஜாதி மல்லிப்பூவு, இந்த வாசனை கொடுக்குற பூ பூரா நைட்டு நேரத்தில் விரியறது காரணம் இப்போ தான் நம்மளுக்கெல்லாம் தெரியுது. அப்புறம் சரின்னு சொல்லிட்டு எல்லாம் எடுத்து வச்சு கட்டிகிட்டு இருந்தேன். பாட்டு வேறு ஓடிக்கிட்டு இருந்தது, அதுக்கு தகுந்த மாதிரி பாட்டு பாடிக்கிட்டே வந்து பூவெல்லாம் கட்டிகிட்டு இருந்தேன். பசங்களெல்லாம் உட்கார வச்சுட்டு நான் சரி கடைக்கு போயிட்டு வரப்பப்பா விளையாடிட்டு இருங்க அப்படின்னு சொல்லிட்டு இவங்களை பாட்டுக்கு விட்டுட்டு நான் போயிட்டேன். பெட்டு கவர் எல்லாம் எப்படி இழுத்து போட்டிருக்கிறா பாருங்க. இவ கொஞ்ச நேரம் ஏமாந்தோம்னாக்கா இதே வேலைத்தனம் தான் பண்ணிட்டு இருக்கிறது. நான் என்னதான் பண்ணிட்டு எனக்கே ஒன்றும் புரியல. அப்புறம் எல்லாம் கட்டி கொஞ்சம் தலையில் எடுத்து வச்சுட்டேன். சின்ன சின்ன எறும்புங்க வேற இருந்துச்சு, அதனால செக் பண்ணி பார்த்துட்டு தான் தலையில் வச்சுக்கிட்டேன். காய்கறி எல்லாம் கொஞ்சம் இல்லை, அப்புறம் பருப்பெல்லாம் இல்லை, மசாலா கொஞ்சம் இல்லை, அதெல்லாம் போய் வாங்கிட்டு வந்தேன். இவ்வளோ வாங்கிட்டு வந்திருக்கேன். என்னென்ன வாங்கிட்டு வந்திருக்கேன்னு பார்க்கலாம். பூண்டு வாங்கிட்டு வந்தேன். கம்முன்ற பூண்டு வந்து அரை கிலோ வாங்கிட்டு வந்தேன் ஐம்பது ரூபான்னு சொல்லிட்டு. அதுக்கப்புறம் வந்து இது இஞ்சி ஒரு அரை கிலோ வாங்கிட்டு வந்துருக்கிறேன். அப்புறம் வந்து கொத்தமல்லி இலை, இது வந்து தனியா, ஒரு நிமிஷம், இது வந்து தனியா, இது வந்து தனியா பத்து ரூபா க ஒரு கட்டி கொடுத்துட்டு இருந்தாங்க. இன்னைக்கு கம்மி ரேட்டில் கிடைக்கும், அதனால் பத்து ரூபாய்க்கு கட்டி வாங்கியாச்சு. மேத்தி பொரியல் பண்ணுறக்காக வாங்கிட்டு வந்தேன். இது இருபது ரூபா கட்டி. அப்புறம் வந்து மசாலா கொஞ்சம் தீந்துருச்சு, அதனால் கொஞ்சம் மசாலாலாம் வாங்கிட்டு வந்தேன். இது வந்து சீரகம், சீரகம் முப்பது ரூபாய்க்கு, கடுகு, அப்புறம் வந்து சோம்பு, அப்புறம் இந்த மல்லித்தூள். இதுதான் இல்லை, அதனால் இது வாங்கிட்டு வந்திருக்கிறேன். இது செல்லாம். அப்புறம் வந்து பருப்பு வந்து துவரம் பருப்பு, இப்போ மைசூர் பருப்பு இல்லை. அப்புறம் கரு இந்த சுண்டல் வந்து இவங்க விரும்பி சாப்பிடுவாங்க, அதனால் இந்த சுண்டல் வாங்கியிருக்கேன். துவரம் பருப்பு எல்லாம் அரை அரை கிலோ தான் வாங்கியிருக்கிறேன், அடுத்த மாதம் வாங்கிக்கலாம்னு சொல்லிட்டு. டேய் ப பருப்பு, மைசூர் பருப்பு, அப்புறம் எண்ணெய் தீந்துருச்சு, எண்ணெயும் வாங்கிட்டு வந்தேன். இனிமேல் தான் சமைக்கணும், எல்லாம் எடுத்து வச்சுட்டார். அப்புறம் வந்து முள்ளங்கி இருபது ரூபான்னு கிலோ விற்றுட்டு இருந்தாங்க. இனி முள்ளங்கி கம்மி ரேட்டுக்கு வரும், அப்போ கிடைக்கும்போது வாங்கி சாப்பிட்டுக்க வேண்டியதா. அதனால் முள்ளங்கி வாங்கிட்டு வந்தேன். அப்புறம் உருளைக்கிழங்கு, உருளைக்கிழங்கு வந்து உருளைக்கிழங்கு கிலோ வந்து இருபத்தஞ்சு ரூபான்னு சொல்லிட்டாங்க, ரெண்டு கிலோ வாங்கிட்டு வந்தேன். அப்புறம் இது காலிஃப்ளவர் வந்து கிலோ நாற்பது ரூபான்னு சொன்னாங்க, அதனால் நாற்பது ரூபாய்க்கு ஒரு கிலோ வாங்கிட்டு வந்தாச்சு. பீன்ஸு முப்பது ரூபா அரை கிலோ, முப்பது ரூபாய்க்கு பீன்ஸ் வாங்கிட்டு வந்துட்டேன். அப்புறம் இவங்களுக்கு ஸ்நாக்ஸ் வந்து எது இல்லை, தீந்துருச்சு, வாங்கிட்டு வந்த போட்டதெல்லாம் தீந்துருச்சு. அதனால் ரஸ்ஸு, அப்புறம் வந்து ஃபேன் ஃபேன் ஒரு பேக்கெட் வாங்கிட்டு வந்தேன், இது வாங்கிட்டு வந்திருக்கேன். அப்புறம் ப்ரெட்டு, இது கொஞ்சம் மீட்டாவாக இருக்கும், இனிப்பாக இருக்கும், அதனால் கொஞ்சம் இது வாங்கிட்டு வந்துருக்கிறேன். அப்புறம் பால், பால் எடுத்து ஃப்ரிட்ஜில் வச்சுருப்போம். பார்த்தா பால் எடுத்து ஃப்ரிட்ஜில்.
பன்னிக்கு சாத்து எப்படி பண்ணி இதில் ஸ்நாக்ஸ் ஏதாவது போட்டு வைப்பீங்களா? இதுதான் இந்த இந்த வாரத்துக்கு வாங்கினது. அப்புறம் ஸ்நாக்ஸ் கொஞ்சம் வாங்கிட்டு வந்தேன். போகும்போதே சொல்லிவிட்டா வாங்கிட்டு வாமா அப்படின்ட்டு. அதனால் இது வாங்கிட்டு வந்திருக்கிறேன், எடுத்து கொடுக்கலாம். இதுதான் இன்னைக்கு இன்னைக்கு வாங்கிட்டு வந்ததெல்லாம். ம்
तो मुझे लग गया। माता माता मोमोज है समोसा दे रहा
माँ फोन हो जाए तो मुझे दे दियो। यार एक और प्लेट लेके आइयो। अबे इसी में खा लो ना। मिर्च दोनों एक ही में डाल देती हूँ।
ले
ये मोमोज कितने सारे दिख रहे हैं, डाल
ம்
एक ले।
दे।
சாப்பிடு.
मम्मी को बेचारी के पेट का
खा लो इसमें गरम है ना, आराम से खा ले।
अरे हाथ लाना जैसे धूप भी निकल गया।
उधर भी
हाँ हम्म खाएगी
खा लूँगी खा लूँ
एक तो खा ले।
खा लूँगी, तुम लोग खा लो, मैं वीडियो बना रही हूँ।
चुतो ना,
முள்ளங்கி பொரியல் பண்ணலாம். அதுக்கு வந்து இந்த இலைகளை தான் எடுத்துக்க போகிறோம். முள்ளங்கி வச்சிட போகிறோம். முள்ளங்கி வந்து பரோட்டா பண்ணிக்கலாம். அதுக்காக இலையை மட்டும் எடுத்துக்கிறேன்.
थोड़ा आराम से खा ले।
और क्या डाल के दिखा, अब डाल के दिखाना।
சைடில் வச்சுக்கிறேன். இப்போ இது மட்டும் வந்து கட் பண்ணிட்டு வந்துடலாம். ஓகே பண்ணிட்டு இப்போ இதுக்கு கீரை வந்து பொரியல் பண்ணலாம். அதுக்கு வந்து கடுகு போட்டு கடலைப்பருப்பு கொஞ்சம் சேர்த்திக்கிட்டேன். அதுக்கு பச்சை மிளகா போட்டால் தான் நல்லாயிருக்கும். காஞ்ச மிளகா விட பச்சை மிளகா போட்டால் தான் நல்லாயிருக்கும். அதனால் பச்சை மிளகா சேர்த்திக்கிட்டு ரெண்டு ஒரு வெங்காயம் வந்து சேர்த்திக்கிட்டேன். இன்னொரு பக்கம் வந்து பருப்பு வெந்துட்டுருக்கு. மைசூர் பருப்பு தான் வச்சுருக்கேன். தக்காளி பூண்டு எல்லாம் சீரகமெல்லாம் போட்டு வெந்துட்டுருக்குது. அது தாளிச்சு விட்டுக்கலாம் வெந்ததுக்கப்புறம். அப்புறம் வந்து தாளிக்கிறதுக்கு வந்து இந்த க கீரை ஒரு சைடில் கட் பண்ணி வச்சுருக்கேன். உருளைக்கிழங்கு ரெண்டு உருளைக்கிழங்கு எடுத்துக்கிட்டேன். உருளைக்கிழங்கு இல்லைன்னா டேஸ்ட் நல்லா இருக்காது, சாப்பிட முடியாது. ஏன்னா லேசாக வந்து கசப்பு தன்மை கொடுக்கும். உருளைக்கிழங்கு போடுறதுனால அந்த கசப்பு தன்மை இருக்காது. அப்புறம் வந்து உப்பு கொஞ்சம் சேர்த்திக்கிறேன். வேற எதுவும் இல்லை, பருப்பில் கொஞ்சம் உப்பு சேர்த்திக்கலாம், வேகட்டணும். இவ்வளோதான் போட்டிருக்கேன். ஆனால் செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். எனக்கு முள்ளங்கி வந்து பொரியல் பிடிக்கவே பிடிக்காது அந்த இலை. ஆனால் வந்து இந்த மாதிரி செஞ்சாக்கா அந்த உருளைக்கிழங்கோட வச்சு சாப்பிட்றதுனால பசங்களும் வந்து அந்த கீரையை வந்து சாப்பிட்ருவாங்க, வேஸ்ட் பண்ணிட மாட்டாங்க. பருப்பு நல்லா தாளிச்சு விட்டேன். சாம்பார் பவுடர்லாம் போட்டு தாளிச்சு விட்டு ரெடி ஆயிடுச்சு. அதை இறக்கி வச்சிடலாம். ரெண்டையும் இறக்கி வச்சுட்டு ரொட்டி உருட்ட ஆரம்பிச்சிட்டேன். எண்ணெய் போட்டு தான் எல்லாம் வந்து எல்லாத்துக்குமே ரொட்டி சுட்டுக்கிட்டு இருந்தேன். ரெண்டு ரொட்டி ரெண்டு ரெண்டு ரொட்டியாக சுட்டுக்கிட்டு இருந்தேன். ஒரே தவாவில் வச்சுட்டு செய்யறதுக்கு லேட் ஆகுது. அதனால் வந்து இப்போ ரெண்டு ரெண்டு தவா வச்சிடுறது. ரெண்டு ரெண்டு தவா வச்சு உருட்டி உருட்டி இந்த மாதிரி செஞ்சு செஞ்சு எடுத்து வச்சிடுறது. அப்போ கரெக்டாக இருக்குது. குளிருது எனக்கு வேற, அதனால தான் நடுங்கிட்டு இருக்கிறேன். அப்புறம் ரெண்டு பக்கமும் நல்லா உருட்டி உருட்டி வச்சு எண்ணெய் ரொட்டி தான். நெய் வேறு தீந்துருச்சு. அடுத்த மாதம் போய் வாங்கிட்டு வரணும். இவளுக்கு வேற நெய் நெய்யின்ட்டு உசரை வாங்கிட்டு இருக்காங்க. நெய் போட்டு கொடுத்து பழக்கம் பண்ணிட்டா இப்போ நெய் நெய்யின்னு உசரை கேட்குறாங்க. இந்த ரொட்டி கேட்குறாங்க. நெய்யோட சாப்பிட்டா நல்லா இருக்குமா, நெய்யோட வாங்கிட்டு வாமா, நெய் வாங்கிட்டு வாமான்னு கேட்டுக்கிறாங்க.
ஆனால் கேந்திரி பண்டாருக்கு இன்னும் நான் போகல. கேந்திரி பண்டாருக்கு போனால் எப்படியும் வந்து செலவாயிடுது. அங்கே போனாக்கா இது வாங்கணும் அது வாங்கணும்னு பார்த்து பார்த்து வாங்கினாலும் ரெண்டாயிரரூவா ரெண் மூவாயிரரூவா அப்படி வந்து பழுத்துது. அதனால் யோசிச்சு யோசிச்சு வாங்க வேண்டியதாக இருக்குது. அப்புறம் ஒரு சக்கா போட்டு உருட்டி உருட்டி எடுத்துட்டு இன்னொரு பக்கம் வந்து ரொட்டிங்களை போட்டு போட்டு எடுத்துட்டேன். ஸோ ரெண்டு பக்கமும் நல்லா ரொட்டி போட்டு போட்டு சீக்கிரமாக பண்ணியாச்சு. கரெக்டாக அவங்க அப்பாவும் கால் பண்ணியிருந்தாரு. அவர்கிட்ட பேசிகிட்டே வந்து ரொட்டி உருட்டிட்டேன், சுட்டு எடுத்தாச்சு. அப்புறம் பசங்களை எல்லாத்தையும் கூப்பிட்டு வச்சு உட்கார வச்சுட்டு உங்களுக்கு என்ன வேணுமோ போட்டு சாப்பிடுங்க அப்படின்னு சொல்லிட்டு நாங்கள் விட்டுட்டேன். அவங்களுக்கு உருளைக்கிழங்கு அந்த கீரை பொரியலோட வச்சு சாப்பிட்டுக்கிட்டாங்க. பருப்பும் வேணுங்கிறத எடுத்துக்கிட்டேன். ஏன்னா கீரை பொரியல் வந்து மிச்சமாயிடுச்சுன்னா சப்போஸ் காலைல கொடுத்து அனுப்பலான்னு சொல்லிட்டு இப்போ உண்டு நாப்பில் பண்ணேன். அப்புறம் பசங்க வந்து பருப்பும் எடுத்துக்கிட்டாங்க கொஞ்சம் கொஞ்சமாக. நானும் கொஞ்சோண்டு வந்து எனக்கு ஒரு ரொட்டி போதும், எனக்கு வந்து கொஞ்சம் ஜீரணமாகாத மாதிரி இருந்துச்சு. சரி ஒரு ரொட்டி போதும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ரொட்டி எடுத்துக்கிட்டேன். எல்லாத்துக்கும் ரெண்டு ரொட்டி கொடுத்துட்டேன். அப்புறம் வேணும்னா எடுத்துக்குவாங்க, சைடில் வச்சுருக்கேன். ஸோ பருப்பு காய் கொஞ்சம் உண்டு நாப்பில் எடுத்துக்கிட்டாச்சு. இந்த மைசூர் பருப்போட சேர்த்து சாப்பிட்றதுனால அது டேஸ்ட் கொஞ்சம் நல்லா இருக்கும். எனக்கு இப்போ மைசூர் பருப்பு கொஞ்சம் வெங்காயம் இருந்துட்டால் போதும், டேஸ்ட் வந்து கொஞ்சம் நல்லாயிருக்கும். பருப்போட வச்சு சாப்பிடு. பாப்பா கூட விரும்பி சாப்பிடுவா. காய் கூட எடுத்துக்கல, உருளைக்கிழங்கு கூட எடுத்துக்கல. வயிற்றுக்கு வந்து இந்த மைசூர் பருப்பு ரொம்ப பிடிக்கும். வெறும் பருப்பே இருந்தால் கூட சாப்பாட்டுல நல்லா போட்டு விரும்பி சாப்பிடுவா. அதனால் அவள் பிளேட்டில் பாருங்கள், காய் கூட எடுத்துக்கல, உருளைக்கிழங்கு தான் அது கூட எடுத்துக்கல. கம்முன்னு வெறும் காய் பருப்போடவே வச்சு சாப்பிட்டுக்கிறேன். அப்புறம் நானும் சாப்பிட்டு இருந்தேன். மணி பாருங்க, மணி எட்டரை ஆயிடுச்சு, இப்போதான் சாப்பிட்றோம். அப்புறம் என்ன வீடியோஸ் எல்லாம் யார் எடுக்கிறதுன்னு சொல்லிட்டு ஒரு சிஸ்டர் ரெண்டு ரெண்டு மூணு பேர் கமெண்ட் பண்ணிட்டீங்க. வீடியோ எடுக்கிறதுக்கு ஸ்டாண்ட் வச்சுருக்கேன். இதான் இந்த ஸ்டாண்டு தான் காமிக்கிறேங்க. இந்த ஸ்டாண்டு தான் பெரிய ஸ்டாண்ட் இருக்குது பாருங்க. இந்த ஸ்டாண்டு தான் வீடியோஸ் எடுக்கும். இதை வச்சு எடுப்பேன். இல்லைன்னாக்கா இன்னொரு ஸ்டாண்டு வச்சுருக்கேன். இதுவும் ரொம்ப லென்த்தியாக ஒரு என்னோட ஹைட்டை விட கொஞ்சம் பெருசாக ஒரு இழுத்துட்டா வரும். இப்போ மடக்கி வச்சுருக்கேன், அதனால இப்படி இருக்குது. இந்த ஸ்டாண்டை வச்சு தான் வீடியோஸ் எடுப்பேன். சில சமயம் பசங்க இருப்பாங்க, அவங்கள வீடியோஸ் எடுன்னு சொன்னாக்கா எடுத்துருவாங்க. அப்படி இல்லைனாக்கா ப பக்கத்தில் யாராவது இருந்தாங்கனாக்கா அவங்கள கூப்பிட்டு வீடியோஸ் எடுக்க சொல்லுவேன். அவங்க கொஞ்சம் வீடியோஸ் எடுத்துருவாங்க. இப்படி தான் ஓடி எல்லாத்துக்கும் தெரியும் நான் வீடியோஸ் எடுக்கிறேன்ட்டு. அதனால் எனக்கு ஹெல்ப் பண்ணுவாங்க யாராவது ஒருத்தர். வீடியோஸ் எடுங்கனாக்கா அஞ்சு நிமிஷம் ஒரு பத்து நிமிஷம் எடுக்கிறேன்னாக்கா எடுத்து கொடுத்துருவாங்க வெளியே. சில சமயம் கிடைக்க மாட்டாங்க. அப்போ நானே சொல்லிடுவேன் வீடியோஸ் எடுக்க ஆள் கிடைக்கல அப்படின்னு சொல்லிட்டு நான் சொல்லிடுவேன். ஏன்னா ஸ்கூலுக்கு போயிடுறாங்களா பசங்க, எல்லாரும் ஸ்கூலுக்கு போயிடுறாங்க, அவங்கள டிஸ்டர்பன்ஸ் பண்ணக்கூடாதுல்ல. இன்றைக்கி பசங்க வீட்டில் தான் இருந்தாங்க, அதனால தான் ஷார்ட்ஸ் இந்த மாதிரி வீடியோஸ் எல்லாம் அவங்க எடுத்துருவாங்க. ஓகே, அப்புறம் இன்றைக்கி சின்னதாக தான் போச்சு வீடியோஸ். மூச்சு தான் எனக்கு ரொம்ப வாங்குது. இப்போ ரெண்டு ஸ்டெப் தானே எந்திரிச்சு நடத்த, அதுக்கே மூச்சு வாங்குது. என்ன கதி ஆகுமென்னு தெரியல என்னோடய பாடி.
சரி, இன்னைக்கு டே விலாக் இப்படி தான் சிம்பிளாக தான் பண்ணியிருந்தேன். அப்புறம் உடம்பு சரியில்லைங்கும் போது நான் என்ன பண்ணட்டும், என்னை வேலையே செய்ய விடல. வீடிங் டே வீடு டஸ்டிங் பண்ணல, கிச்சன் இன்னும் க்ளீன் பண்ணல, வாங்கிட்டு அந்த மாவை கூட போட்டு வைக்கல. இன்னி பார்த்துக்கோங்க, அந்த அளவுக்கு இருக்குது என் பொழப்பு. உருப்படியாக வேலையே செய்யறதில்ல. ரொம்ப அழுதுகிட்டே இருந்தாளா, சாயங்காலம் பார்க்கும்போது எனக்கு ரொம்ப கஷ்டமாயிருச்சு. வலிக்குது வலிக்குதுன்ட்டு. அப்புறம் அப்படி இப்படின்ட்டு அந்த கொஞ்ச நேரம் அப்படி இப்படின்னு பண்ணி விட்டோன்னா சரியாக போயிடுச்சு. கொஞ்ச நேரம் கம்முன்னு இருந்துட்டா. அதுக்கப்புறம் அப்போது கடைக்கு போகிறேன்னு தெரிஞ்சுக்கிட்டு மேலே தான், இங்கே மேலே போனாக்கா காய்கறி எல்லாம் கொஞ்சம் பழமெல்லாம் கம்மியான, எனக்கு பழம் தான் கிடைக்கல. அப்புறம் எல்லாம் கிடைக்கும், கம்மி ரேட்டுக்கு கிடைக்கும். நான் கே சரி வாங்கிட்டு வரலான்னு போனால் அப்புறம் எல்லா ரேட்டும் கம்மியாக கிடச்சிது. இன்னும் கம்மி ஆயிரும். முள்ளங்கி இதெல்லாம் கொஞ்சம் வர ஆரம்பிச்சு சீசனில் முள்ளங்கி காலிஃப்ளவர் இதெல்லாம் கொஞ்சம் ஓரளவுக்கு கம்மியாயிருச்சு. நாற்பது முப்பது அப்படின்னு வர ஆரம்பிச்சிருச்சு. இனி எல்லாம் கம்மியாயிரும். உருளைக்கிழங்கு ரெண்டு கிலோ வாங்கிட்டு வந்து ஐம்பது ரூபாயின்ட்டு பரவாயில்ல. நீ அப்படியே கொஞ்சம் கொஞ்சம் கம்மியாயிருச்சுன்னா பரவாயில்ல. அப்புறம் வாங்கிட்டு வித்து எனக்கு எதாவது திங்கறதுக்கு வாங்கிட்டு வா அப்படின்னு சொல்லிட்டு ஒரே ராவடி பண்ணான். சரின்னு சொல்லிட்டு தான் அவளுக்கு வந்து மொமோஸ் வாங்கிட்டு வந்து கொடுத்தேன். சரி கொஞ்சம் சந்தோஷமாக பட்டுவோம் அப்படின்னு சொல்லிட்டு விழுந்தா எனக்கு ப கஷ்டமாக போச்சு. விழுந்துட்டு அவரால் பேசக்கூட முடியல. ஆ மூகி விழுந்துட்ட அப்படின்ட்டு ஒரு மாதிரி அழுதுகிட்டு வந்து சொன்னாலா. எப்பயும் அழுதுட்டானா க கத்தி அழுவா. ஆனால் கத்தி கூட அழுவ முடியல, அந்த அளவுக்கு அவளுக்கு வலிச்சது போல். எனக்கு ரொம்ப பாவமுங்க கஷ்டமாக போயிடுச்சு. அப்புறம் தோ பக்கத்துலேயே மடியிலேயே படுக்க வச்சு தட்டி தட்டி கொடுத்து கொஞ்ச நேரம் தூங்க வச்சேன். கொஞ்ச நேரம் தூங்கிட்டா. தூங்கி எந்திரிச்சதுக்கப்புறம் பால் கொடுத்து அப்புறம் விளையாட ஆரம்பித்தா. சில சமயம் அந்த மாதிரி தான் பண்ணுறது, ஏதோ ஒரு வேலைத்தனம் பண்ணுறது. இந்த கரண்ட் பாக்ஸை கொண்டு போய் தண்ணி ஊற்றுனாக்கா அது என்னத்துக்கு ஆகும்? ஷாக் அடிக்காத. அந்த இடத்துல எதுவுமே பண்ண முடியல. அயன் பாக்ஸ் போட்டு எரிஞ்சிருச்சு. அப்புறம் அந்த இதை எடுத்து என்னமோ இது சாமிக்கு லைட்டு போட்டாக்கா பட்டு பட்டு பட்டுன்னு ஆவாஸ் கேட்குது. நான் சரி மழையில் நனைஞ்சங்காட்டி பின்னாடி அந்த மழை பெஞ்சிக்கிட்டே இருந்ததுல செவுரெல்லாம் ஈரமாக இருக்குது, அதனால் அந்த மாதிரி சவுண்டு கொடுக்குதோ அப்படின்னு நினச்சிக்கிட்டு இருந்தா. இன்றைக்கி தான் பார்த்த நோட் பண்ண தண்ணி எடுத்துகிட்டு போய் அந்த ஜங்ஷன் அந்த இந்த பா சுவிட்ச் பாக்ஸுக்குள்ளே எடுத்து ஊற்றிட்டு இருக்கிறா. அப்புறம் என்ன தான் பண்ணிட்டு நான் எனி டைம் அவளை கேர்ஃபுல்லாக பார்த்துக்கிட்டே இருக்க வேண்டிய, வெளியே அனுப்புறதுக்கு இதுக்கு தான் பயமாக இருக்குது. எங்கேயும் அனுப்புறதில்ல, வீட்டுக்குள்ளேயே வச்சுக்கிட்டு இருந்தால் வீட்டுக்குள்ளே ஏதோ ஒரு வேலை தானே. இருபத்தி நாலு மணி நேரம் நம்மளால் பார்த்துட்டு இருக்க முடியாதுல்ல. என்ன பண்ணிட்டோம், அவ்வளோ ஒருத்தி மட்டும் கேர்ஃபுல்லாக பார்த்துக்க வேண்டியதாக இருக்குது. சரி, இன்றைக்கி டே விலாக் இப்படி தான் போச்சு. கண்டிப்பாக நாளைக்கு நல்ல வீடியோவில் பார்க்கலாம். நாளைக்கு எதுவாக இருந்தாலும் நல்ல வீடியோஸ். அப்புறம் நிறைய பேர்த்து கம்ப்ளைண்ட் கமெண்ட்க்கு வந்து ரிப்ளை பண்ணலன்னு சொல்லியிருந்தீங்க. நான் கம்ப்ளைண்ட்டுக்கு கமெண்ட்டுக்கு வந்து ரிப்ளை பண்ணிடுவேன். ரெண்டு நாள் உடம்பு சரியில்லை, அதனால தான் வந்து ரிப்ளை பண்ண முடியல. கண்டிப்பாக வந்து உங்களுக்கு நான் இன்றைக்கி ரிப்ளை பண்ணிடுறேன். ஓகே சரியா, இன்றைக்கி டே விலாக் இப்படி தான் போச்சு. கண்டிப்பாக நாளைக்கு நல்ல வீடியோவில் பார்க்கலாம். ஓகே பாய் ஃப்ரெண்ட்ஸ், நெக்ஸ்ட் பார்க்கலாம். பாய்.